அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் மீண்டும் ஒபிஎஸ் சசிகலா இவர்களுக்கு என்னென்ன பதவிகள்? குழப்பத்தில் அதிமுகவின் ஆறு முன்னாள் அமைச்சர்கள். அதிமுகவில் மீண்டும் சசிகலா ஒபிஎஸ் இணைக்கப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்று எடப்பாடி பழனிச்சாமி திட்டவட்டமாக மறுத்துள்ள நிலையில், ஒருவேளை கட்சிக்குள் இருவரும் இணைக்கப்பட்டால் என்ன பதவி வழங்கப்படும்? சமீபத்தில் சேலத்தில் உள்ள எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்திற்கு செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி, கே பி அன்பழகன், சி வி சண்முகம் மற்றும் நத்தம் விஸ்வநாதன் என்ற ஆறு முன்னாள் அதிமுகவின் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை இரண்டரை மணி நேரம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்பொழுது அதிமுகவினுடைய எதிர்காலத்திற்காக அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அல்லது நீக்கப்பட்ட ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைத்ததாகவும், ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இறுதி வரையிலும் பிடிகொடுத்து பேசாமல் அவர்களை சேர்க்க முடியாது என பிடிவாதமாக இருந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இரண்டரை மணி நேரமாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களிடம் ஒவ்வொரு தலைவராக அதிமுகவினுடைய நிலை பற்றி விவாதித்ததாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இதற்கு இணங்க மறுத்துவிட்டார் என்றும், அதே சமயத்தில் இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்களும் மீண்டும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை வந்து சந்திப்பதாக கூறிவிட்டு வந்தார்கள் என்றும், மீண்டும் இவர்கள் ஒபிஎஸ் மற்றும் சசிகலா இவர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்ற அதே கோரிக்கையை முன் வைப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த ஆறு அமைச்சர்களோடு தற்பொழுது இருபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இதே கருத்தை ஆதரிப்பதாகவும், அதாவது அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற நிலைக்கு இவர்கள் வந்துள்ளதாகவும், அதிமுகவினுடைய எதிர்காலத்திற்கும் இவர்களினுடைய எதிர்காலத்திற்கும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டால் மட்டுமே எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலையில் உள்ளதாகவும், இவற்றை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் செயல்பட வேண்டும் என்றும் இவர்கள் விரும்புவதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்திற்கும் பின்னால் பாரதிய ஜனதா கட்சி இருப்பதாகவும் சில வதந்திகள் வந்த வண்ணம் உள்ளது. அதாவது இந்த ஆறு அமைச்சர்களையும் ஒருங்கிணைத்து எடப்பாடி பழனிசாமியிடம் பேசுவதற்காக கூட்டிச் சென்றது எஸ்பி வேலுமணி என்றும் கூறப்படுகிறது. எஸ்பி வேலுமணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக இருந்து வரக்கூடியவர். இவரது தலைமையில்தான் இவர்கள் சென்றார்கள் என்றும், எஸ்பி வேலுமணி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி இயக்குவதாகவும், ஒபிஎஸ் அவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி இவருக்கு அசைன்மெண்ட் வழங்கியிருப்பதாகவும், அதன் அடிப்படையிலேயே எஸ்பி வேலுமணி செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது தொடர்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கட்சி தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தி வருகிறார். நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக கூறினார். மேலும் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என்ற பேச்சுக்கு இடமே இல்லை என்றும் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் கட்சியில் உள்ள ஆறு முக்கிய தலைவர்கள் ஒபிஎஸ் சசிகலா இணைப்பு குறித்து வலியுறுத்தி வருவதாகவும் தகவல்கள் ஏற்கனவே வெளிவந்தது. குறிப்பாக சசிகலா ஒபிஎஸ் அவர்களை இணைப்பதற்கு கெடு கொடுத்துவிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே சசிகலா அவர்கள் வரும் பதினேழாம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல உள்ளதாகவும் முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை தென்காசியிலிருந்து இவர் தொடங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுகவிற்குள் மீண்டும் ஒபிஎஸ் சசிகலா இணைக்கப்பட்டால் கட்சியில் அவர்களுக்கு என்ன பொறுப்புகள் வழங்கப்படும், அதில் உள்ள சிக்கல்கள் என்ன என்பது பற்றி மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் விளக்கம் அளித்தார். ஷியாம் பேசுகையில், நேற்று காட்ஃபாதர் MGR புத்தகத்தை எனக்கு கொடுப்பதற்காக சில அதிமுகவினர் எனது வீட்டிற்கு வந்தார்கள். அப்பொழுது நான் அவர்களிடம் இணைப்பு பற்றி வெளியே வரும் செய்தி பற்றியும் கேட்டேன். அதற்கு அவர்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக அனைவரும் எடப்பாடி பழனிசாமியை போய் பார்த்தோம், அவ்வளவுதான், இதில் வேறு ஒன்றும் இல்லை என்றும் சொன்னார்கள். அதிமுகவினர் மத்தியில் கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதன் அடிப்படையில் ஒன்றுபடுவது என்பது பெரிய கேள்விக்குறியாகத்தான் உள்ளது என்றும் சொன்னார்கள். இதில் ஒரு உண்மையும் உள்ளதை நான் உணர்கிறேன். குறிப்பாக சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வமும் கட்சிக்குள் இணைக்கப்பட்டால் அவர்களுக்கு என்ன பதவி வழங்க முடியும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே உள்ளது. இப்பொழுது அதிமுக அவைத்தலைவராக உள்ள தமிழ் மகன் உசேன் செயல்பட்டு வருகிறார். MGR காலத்தில் இருந்து அவர் அதிமுகவில் பணியாற்றி வரக்கூடியவர். கட்சியில் உள்ள சீனியர் இந்த இடத்தை ஓபிஎஸ்க்கு தர முடியாது. அவர் கட்சிக்குள் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். நான் கட்சிக்கும் ஆட்சிக்கு எடப்பாடி என்றும் தான் முடிவு செய்தோம். திடீரென எடப்பாடி இணை ஒருங்கிணைப்பாளராக ஆகிவிட்டார் என்பதை சொல்கிறார்கள். ஆகவே இப்பொழுது குழப்பம் வருகிறது. ஒருவேளை ஒபிஎஸ் வந்தால் அவரை எங்கே வைப்பது, அவருடைய ரோல் கட்சியில் என்ன என்று. அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் பலர் மீண்டும் கட்சிக்குள் இணைத்து கொள்ளப்படுவார்கள். அவர்களுக்கு பொறுப்பு வழங்குவதில் எந்த பிரச்சனையும் வருவதில்லை. ஆனால் இப்பொழுது ஒபிஎஸ் சசிகலா அப்படி சேர்க்கப்பட்டால் அவர்களுக்கு சாதாரண பதவியை கொடுக்க முடியாது. இதனால் ஒரு சில பிரச்சனைகள் எழும். ஒரு காலத்தில் MGR ஐயே அதிமுகவிலிருந்து விலக்க வேண்டும் என்று சிதம்பரத்தில் ஒரு தீர்மானம் போடப்பட்டது. அதில் கோவை மருதாச்சலம், கும்பகோணம் MGR என்று ஒருவர், அப்துல் அஜீஸ் அனைவரும் சேர்ந்து இந்த முயற்சியை முறியடித்தார்கள். MGR அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயர் மாற்றிய போது கோவை செழியன், இந்திரகுமாரி என பலரும் வெளியேறி தனி கட்சி ஆரம்பித்தனர். அதன் பின்னர் அதிமுக வென்றது கட்சியில் இணைக்கப்பட்டனர். அதே போலத்தான் எஸ்டிஎஸ் தனி கட்சி தொடங்கி மீண்டும் வந்தார். இப்படி பிரிந்து போனவர்கள் திமுக அதிமுகவில் இணையும் பொழுது அவர்கள் MGR அல்லது ஜெயலலிதா தலைமையை ஏற்றுக்கொள்வதில் சிக்கல் இருந்ததில்லை. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அப்படி ஒரு தனித்துவமான தலைவராக அதிமுகவில் இன்னும் உயரவில்லை, உருவாகவும் இல்லை. ஆகவே இங்கு மிகப்பெரிய நெருக்கடி எழலாம். தலைமை பதவி யாருக்கு என்று. நன்றி.